சமூக பணியில் ஒன்றிப்பு. எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். நெகேமியா இரண்டு பதினெட்டு. இன்றைய ஈரான் நாட்டின் பகுதியில் வருவதுதான் சூசான். பெர்சிய மன்னர்கள் காலம் தங்கள் குளிர்கால அரண்மனையை இங்கு அமைத்து இருந்தனர். இந்த சூசான் அரண்மனையில் உயர்ந்த பணியில் இருந்தவர் நெகேமியா. பொதுவாக இஸ்ரவேலர்கள் தங்கள் பிறப்பிடத்தையும் தங்கள் வேரையும் மறக்கக்கூடாது என்பது நியதி. அதன் அடிப்படையில் தான் அரண்மனையில் வாழ்ந்தாலும் தன் பூர்வீகத்தை பற்றி அடிக்கடி விசாரித்து அதன் நிலைகளை கவனித்தார் நெகேமியா. அப்போது அவருக்கு கிடைத்த தகவல், எருசலேம் நகரமும் அதன் சுற்றுச்சுவர்களும் அங்கு வாழும் மக்களின் வாழ்வும் உடைந்து கிடக்கிறது என்பது ஆகும். எனவே உடைந்த நகரையும் மக்களின் வாழ்வையும் கட்டி எழுப்பும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி முன்வருகிறார். விதையில்லாமல் செடி உருவாகுவது கிடையாது. அதுபோல எருசலேம் அலங்கம் கட்ட நெகேமியா விதையாக தன்னை பயன்படுத்துகிறார். தலைவனுக்கு உரிய பண்பு ரகசியம் காத்தலாகும். அப்படியே மிகவும் ரகசியமாக பெருசிய மன்னரிடம் அனுமதி பெற்று இழந்த நகரத்தை தானே சென்று பார்த்து மக்களிடம் கூறுகிறார். என் கடவுளின் கரம் என்னோடு இருக்கிறதையும் மன்னர் எனக்கு உரைத்ததையும் அவர்களுக்கு சொன்னேன். அவர்களும் வாரும் கட்டுவோம் என்றனர். இப்படி நற்பணியில் ஒன்றிணைய மக்கள் தங்களை தயார் செய்து கொண்டனர். இன்றைய வாழ்க்கை சூழலில் சமூகத்தில் எங்கு பார்த்தாலும் பிளவுகளும் உடைவுகளும் அதனால் அமைதி குறைவுகளுமே காணப்படுகிறது. இதை நிவிர்த்தியாக்குவது எப்படி? இது நமக்குள் எழும்புகின்ற கேள்வி. எருசலேம் அலங்கம் இடிந்து கிடந்தபோது நெகேமியாவின் தலைமைத்துவம் அவனோடு கைகோர்த்து நின்ற மக்களும் இணைந்து முழுவதும் கட்டி எழுப்பினார்கள். தடைகள், போராட்டங்கள், பரிகாசங்கள் என்று போல் அன்றும் இருந்தது. ஆனாலும் சமூக சீரமைப்பு என்ற நிலையில் மனங்கள் இணைந்தபோது மாற்றங்கள் வேகமாக உருவாகியது. நாமும் சமூகத்தை பார்த்து புலம்பும் மக்களாய் நில்லாமல் சமூகத்தை சீரமைக்கும் சிற்பிகளாய் செயல்படுவோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் வாழும் சமுதாயத்தில் சமுதாய நலம் குறித்த கரிசனையுடன் வாழ்ந்து சமுதாயத்தின் அநீதிகளை களைந்து மறு கட்டுமானம் செய்யும் சிற்பிகளாக வாழ வழி நடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.